இந்த படம் வந்து நான் மலேசியாவில் ஆக்சிடென்ட் முடிஞ்சு இம்மீடியட்டாக வந்து 3 மாதத்தில் ஆரம்பிச்ச படம்ன்றதுனால என் முகத்தில் அங்கங்கே ஸ்வெல்லிங்ஸ் இருக்கும். பட் அதெல்லாம் தெரியாத அளவுக்கு டேரக்டர் தனாவோட திரை கதை அண்ட் அப்புறம் எடிட் பண்ண விதம், ரீ ரெக்கார்டிங் எல்லாமே அருமையாக சிறப்பாக வந்து அப்படி ஒரு பிரச்சனையோட இந்த படத்தை நான் நடிச்சேன்ற விஷயம் யாருக்குமே தெரியாது ஆக்சுவலாக. அந்த அளவுக்கு இந்த படம் வந்து ஸோ இது நிறைய பேரோட விஷஸ் தெரியுது. இது தனாவுக்கு after 3 years I think வானம் பொறுக்கும் அப்படின்ற படம் வந்து 3 இயர்ஸ் பேக் ரிலீஸ் ஆச்சு. அவருக்கு பெரிய லைஃப். அண்ட் இந்த படத்தோட ப்ரொடியூசர் பேர் வந்து டிடி ராஜா. அவர் வந்து இன்னொரு தரமான படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு என்னோட கெரியர்லேயே. அது பேர் கோடியில் ஒருவன். கோடியில் ஒருவனை தொடர்ந்து அவருக்கும் இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி படமாகவும், இந்த படத்தை வாங்கின அத்தனை திரையரங்கு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாருக்கும் இந்த படம் வந்து நல்ல ஒரு படமாக அமையும்னு நான் நம்புறேன்.
லைட்டா பின்னாடி வந்து இந்த கேமரா
என்னுடைய கெரியர்லேயும் இது கண்டிப்பாக ஒரு நல்ல படமாக இருக்கும்னு நம்புறேன். ரொம்ப நன்றி உங்களோட வழக்கம் போல நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் ரொம்ப நன்றி. இப்போ ஏதாவது கேள்விகள் இருந்தால் நான்
சார், இந்த படத்துல தான் நீங்க நிறைய ஆக்ஷன் சீக்வன்சஸ் பண்ணீங்கன்னு சொல்லலாமா?
ஆமாம் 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 நிறைய பண்ணேன். எப்போ பண்ணேன்? மலேசியாவில் அடி வாங்கிட்டு வந்து சொன்னேன், 8 பிளேட்டு ஸ்பெல்லிங்கோட இந்த ஆக்ஷன்ஸ் பண்ணி முடிச்சேன்.
எவ்வளவு ஃபைட்ஸ் பண்ணிருக்கீங்க
ஃபைட்ஸ் நிறைய பண்ணி பழக்கம் இருக்கு ஆக்சுவலாக. பட் ரொமான்ஸ் தான் அதிகமாக பண்ணியிருக்கேன் இந்த படத்தில். தெரிஞ்சுதா?
படத்துலயா? இல்லையா, ரொம்ப குட் பாயா தான் இருந்துச்சு.
இல்லை இல்லை, ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே நம்ம அந்த பொண்ணை விரட்டி விரட்டி பிடிச்சோம் இல்லையா?
இருந்தாலும் டீசென்ட்,
டீசெண்டாக பண்ணுவோம், டீசெண்டாக பண்ணுவான்.
டீசெண்டா தான் பண்ணீங்க, ஃபேமிலி ஓரியன்டா.
சரி, thank you thank you.
Mobile சைடுல வாங்க. சார், இந்த படத்துல 2-3 சீன்ல உங்க அடிப்படை பேச அப்படியே கிட்டத்தட்ட தெரிய மாதிரியே இருக்கு.
அது தெரியுது. ஏன்னா இல்லை, அப்படி இல்லை.
ஏன் அதனால அதை அப்படியே வேண்டுமே வச்சீங்களா
என்னன்னா மலேசியாவில் வந்து ஜனவரி 15th I think accident ஆச்சு. ரெக்கவரி ஆகி பெட்லேருந்து வந்து ஒரு ஸ்வெல்லிங்லாம் கூட போகிறதுக்கு முன்னாடியே இந்த படத்தை ஷூட் பண்ணோம். I think by மே ஆரம்பிச்சோன்றதுனால கொஞ்சம் வீக்கங்கள் அங்கங்கே தெரியும். இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இப்போ
சார்? இந்த ஸ்டோரி வந்து பாத்தீங்கன்னா
வாங்கல.
இருங்க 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 இருங்க, சார்ந்தது இருக்கு, சரிங்களா?
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஆமா, ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து நான் பேசுங்க சார், நேரா பாத்துங்க.
நீங்க உங்க முகத்தை காட்டிட்டு பேசலாமே. வாங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வந்து பேசலாம்.
சரிங்களா? பொதுப்பணித்துறையில வந்து வேற ஒருத்தர் அமைச்சராக இருக்கும்போது தான் இந்த பிரச்சனை ஆச்சு, சரிங்களா?
அப்படி அப்படி சரி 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 சரி.
அதனாலதான் வந்து அந்த அந்த ஆட்சியே போச்சு.
ம்
அதுக்கப்புறம் வந்து இந்த கட்சி கொடியை மட்டும் பாருங்களேன், நீங்க வந்து கலர் மட்டும் தான் சேஞ்ச் பண்ணிக்கிறீங்க சார், கலர் மட்டும் தான் சேஞ்ச் பண்ணல, மற்ற எல்லாமே ஒரே விஷயமா இருக்கு.
ம்
நம்ம இப்ப பாக்குற கட்சி எதிர்கட்சி கொடி கூட அப்படிதான் இருக்கு.
ம் இல்லை, இது கம்ப்ளீட்டாக வந்து தனாட்ட கேள்வி கேட்க வேண்டிய கேள்வி.
ஏன் ஜெயலலிதா அதனால
இது புனைவு தான்.
அவர் இல்லைன்னா சார் உங்க கேட்கிறேன்.
இது வந்து கம்ப்ளீட்டாக புனைவு தான். இது அரசியலில் அங்கங்கே ஒரு விஷயம் நடக்க தான் செய்யும். இந்த இதில் நடந்துச்சு அதில் நடந்துச்சுன்னு குறிப்பிட்டு சொல்கிற மாதிரி யாரையும் பார்த்து அவங்கள தாக்குறதுக்காக அந்த படம் எடுக்கப்படல. முழுக்க முழுக்க ஜனரஞ்சகமான ஒரு படம். அவேர்னஸ் கொஞ்சம் கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு படம். எந்த குறிப்பிட்ட கட்சியும் சார்ந்தது இல்லை.
சார், கடைசியா பாலம் கட்டுறதெல்லாம் லாஜிக்கா முடிகிற காரியம்.
ஏன் முடியும் முடியும் சார். நம்ம நினைச்சா முடியும் சார். முடியும் சார், முடியும். நினைச்சா முடியும் சார்.
லாஜிக்கா ஓகே, லாஜிக்கா எப்படி வரும்?
இல்லை சார், லாஜிக்காக முடியும் சார். ஒருத்தன் கஷ்டப்படணும்
பர்மிஷனே இல்லாம ஆத்துல எப்படி கட்டுவீங்க?
சார். பர்மிஷன் இல்லாமலா? அது பர்மிஷன் இல்லாமல் கட்டலான்ற மாதிரி கணக்கில் போயிடும், அவ்வளோதான் சார். பட் அந்த காசை பார்த்த உடனே சரி நல்ல காசுக்காக தான் அந்த விஷயத்தை அவர் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு மேபி கவர்மெண்ட் அலோவ் பண்ணலாம்.
அதை கொஞ்சம் நீங்க நேர்மையா சொல்லிருங்க. அது வேறு விதமா சொல்லிருங்க.
மேபி உடைக்கலாம். பாலத்தை கட்டியிருப்பான் அவன், கவர்மெண்ட் வந்து அப்ரூவல் கொடுக்கலாம், உடைக்கலாம் அப்படின்ற மாதிரி கட்டுறது சாத்தியம். அதை வச்சிருக்கிறது சாத்தியமா இல்லையான்றது கவர்மெண்ட் தான் முடிவு பண்ணணும்.
நல்ல நடுற ரெண்டு ஹீரோயின் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்ற மாதிரி சீன்
இல்லை சார், அங்கங்கே சகஜம் தான் சார், நடக்கிறது தான்.
நீங்க பெரிய நாவலிஸ்ட் பண்றீங்களா?
ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரு விஷயம் இல்லை. அப்படி பண்ண சார் படத்தை
வர வர நீங்க ரொம்ப அது மாதிரி தான் பேசிட்டு இருக்கீங்க எல்லா படத்துலையும்.
நான் டைரக்டர் இல்லை, டைரக்டர் தான் இது பதில் சொல்லணும்.
இந்த ஜென்ஸ் எப்படி கூட வச்சு குடிக்கிறதுக்கா நீங்க லேடிஸ்க்கு எப்படி குடிக்கிற மாதிரி
இல்லை சார், நடக்கிறத காட்டுறாங்க அவ்வளோ படத்தில். குடிக்கணும்னு சப்போர்ட் பண்ணல.
அந்த படம் அந்த புஸ்தகம் இல்லாமலே நல்லா தான் இருக்கு.
கண்டிப்பாக வந்து குடின்ற ஒரு பழக்கம் வந்து எந்த குடும்பத்தையும் பாதிக்கும்.
இந்த சீன் படத்துக்கு தேவையே இல்லை, எதுவுமே தேவையில்லை.
கண்டிப்பாக இல்லை, நான் சொல்றேனே, குடின்ற ஒரு பழக்கம் வந்து எந்த குடும்பத்தையுமே பாதிக்க தான் செய்யும். நம்மளை வந்து நல்லவனா வந்து திடீர்னு கெட்டவனா மாத்திரும், எங்கேயோ ஒளிஞ்சிட்டு இருக்க மிருகம் வெளியே வந்துடும். கண்டிப்பா வந்து குடின்றது ஒரு வரவேற்கத்தக்க விஷயம் இல்லை தான். அதனால பல குடும்பங்கள் பாதிக்கப்படுது, நிறைய கஷ்டங்கள் சொசைட்டி இருக்குன்றதுல உண்மைதான். பட் சினிமா எடுக்கும்போது அப்படி ஒரு சீன் வந்தா, ஒரு தம் அடிக்கிற மாதிரி ஒரு சீன் வந்தாலோ குடிக்கிற மாதிரி சீன் வந்தாலோ அதை கடந்து தான் போக வேண்டியிருக்கு. ஏன்னா அது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு பண்ண ஆரம்பிச்சோம்னா நிறைய விஷயங்கள் படத்தை எடுக்கவே முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் வில்லன்னு ஒருத்தனை காமிச்சாதான் ஹீரோவை காட்ட முடியும். ஸோ வில்லனை காட்டும் போது அவனை குளோரிஃபை பண்ணி காட்டும் போது அவன் நிறைய தப்புகள் செய்யற மாதிரி தப்புன்னு கீழே போட்டு போமே சார்.
பண்றது தப்புன்னு சொல்லவே இல்லையே. நீங்க டைலாக் கூட சொல்லிருக்கேன்.
புகை பிடித்தல் குடித்தல்லாம் கெடு விளைவிக்கும்
நீங்க அதெல்லாம் யாரும் 18 வயசு பையன் அதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க.
சார். முதல்ல
அதை சப்போர்ட் மீட்டர்
விஜயாண்டன் சார் வில்லனை காமிச்சா பரவாயில்ல, வர
வாங்க
நீங்க
படத்தெல்லாம் வர படங்கள்ல உங்க ஹீரோயினை காமிக்கிறீங்களே குடிக்கிற மாதிரி.
Sir Vijay Antony sir,
இந்த படத்துலயும் ஒயின் குடிச்சிருக்காங்க, ஏற்கனவே ஒயின் சொல்லி
தம்பி, போன ப்ரெஸ் மீட்லயே இல்லைப்பா, அப்படி சூழ்நிலை அப்படி சுச்சுவேஷன் அமைஞ்சது அந்த படத்துல. அதை தாண்டி போக வேண்டிய ஒரு நிர்பந்தம் அந்த கதையில தேவைப்பட்டுச்சுனால பண்ணோம். மற்றபடி நான் வந்து தைரியமா சொல்லலாம், உங்க எல்லாருக்கும் சேர்த்து சொல்லலாம், யாரும் குடிக்காதீங்க, குடிக்கிறது அவ்வளோ நல்லது இல்லை. ஆக்சுவலா நானே வந்து விட்டுட்டேன்
எப்போ சார் விட்டீங்க?
டைரக்டர் வந்து டைரக்டர் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி.
ரீசெண்டா. போதுமா?
sir
Vijay Antony குடிய விட்டார். இந்த டாபிக் போதுமா உங்க எல்லாருக்கும்? சரி,
sir Vijay Antony sir, மீசையோட அழகா இருக்கீங்க.
Vijay sir,
இந்த படத்துல ஏன் மீசை இல்லாம இருக்கீங்க?
இந்த கதைக்கு தேவைப்பட்டுச்சுன்னு டேரக்டர் வச்சுட்டார்.
ஏன்னா எனக்கு இப்போ ரொம்ப யூத்தா பக்காவா இருக்கீங்க.
மீசையோட அழகா இருக்கேன். Thank you sir. இனிமே வச்சிடலாம். இப்போ அருண் பிரபு புருஷோத்தமன் படம் போயிட்டு இருக்கு, அதுல மீசை வச்சிருப்போம் நான். ஓகேனா?
Vijay Antony sir சுச்சுவேஷனுக்கு 24ஆம் தேதி கரெக்டா வருவீங்க.
S தம்பி வாங்கல, ஃப்ரண்ட்ல உங்க முகத்தை காட்ட ஆசைப்படுறேன். வாங்க வாங்கப்பா.
இல்ல சமீபத்துல
ஆ ஆ
பாலா திருப்பியும் கலாய்க்க கூப்பிடுறாரு, உஷாரா இருங்க
என்கவுண்டர் காண்டாயிட்டு இருக்கிற விடுங்க.
ஆ
என்கவுண்டர் இப்ப நடந்தது, அது எல்லாமே கண்ணை தேடி போய்தான்.
ஆ ஆ
இந்த படத்தையும் கண்ணை வச்சுதான் ஸ்டார்ட் பண்றீங்க.
ஆ அது அது அந்த மாடல் அந்த மாடல் அந்த மாடல் வேற, இந்த மாடல் வேற.
எல்லாம் போலீஸ் வாங்கிட்டீங்களா முன்னாடியே?
சார். அந்த சின்ன பிரிட்ஜு கட்டுறதுக்கு 400 கோடி ரூபாய் கொள்ளையடிக்கணுமா
இல்ல பெரிய பிரிட்ஜ் சார். ஆக்சுவலா சிஜில இந்த மாதிரி சின்னதா தெரியுது, பெரிய விஷயம் தான். ஒரு வீடு கட்டுறதுக்கு எவ்வளவு சார் ஆகுது இப்போ?
சார்? இவ்வளவு ஊழல் உள்ள அரசு.
ஒரு சாதாரண வீடு கட்டுறதுக்கே 5 கோடி ஆயிடுச்சு.